வணக்கம் கண்ணு, திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் குட்டீஸ். வாங்க, இன்றைய வகுப்பு பக்கம் ஆறில் இருக்கிற கண்டுபிடி காரணம் கூறு. ஒரு தாத்தா இருக்கார் பாருங்க, தாத்தா பாருங்க, ஒரு சிறுவன் சிறுமியை பார்த்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். பொருத்தம் இல்லாதவற்றை கண்டுபிடிங்க, காரணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த படத்தில். வாங்க, அடுத்த படத்தை நல்லா உற்று நோக்குங்க, நல்லா பாருங்க. பார்த்தீங்களா, ஒரு மரம் இருக்குது, ஆலமரம். ஆலமரத்தில் என்ன இருக்கும்? விழுதுகள் தான் இருக்கும். ஆனால் நமக்கு கொடுத்துருக்க ஆலமரத்தில் ஜாங்கிரி இருக்குமா? ஜாங்கிரி மரத்தில் கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ உங்களுடைய க பென்சிலை எடுத்து கரிக்கோல் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஜாங்கிரி எல்லாம் வட்டம் போடுங்கள். போட்டுட்டீங்களா? அடுத்ததாக அப்படியே மரத்துக்கு கீழே வாங்க. யார் உட்காந்துருக்கா? பூனைக்குட்டி உட்காந்துருக்காங்க. பூனைக்குட்டிக்கு வால் எப்படி இருக்குது? புலி வால் கொடுத்துருக்குறாங்க. பூனைக்குட்டி வால் அப்படியா இருக்கும்? புலி வால் மாதிரி இல்லை தானே? அப்போ அந்த பூனைக்குட்டியையும் அந்த வாலையோடு சேர்த்து அப்படியே ஒரு சர்க்கிள் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? அடுத்தது ஒரு தாத்தாவும் ஒரு சிறுமியும் இருக்காங்க. தாத்தா தன்னுடைய கைத்தடியை பாருங்க, தலைகீழ வச்சுருக்காருங்க. அப்போ அதை ஒரு சர்க்கிள் போடுங்க. போட்டுட்டீங்களா? அடுத்தது அந்த சிறுமி பார்த்தீங்கன்னா ஒரு காலில் காலணி போட்டிருப்பாங்க, இன்னொரு காலில் காலுறை போட்டிருப்பாங்க. அது தவறு. அப்போ என்ன பண்ணணும்? சிறுமியோட காலை சர்க்கிள் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? அடுத்தது உங்களுக்கு மிகவும் பிடித்த புகை வண்டி. புகை வண்டினா ரொம்ப ஜாலியாக இருக்கும், நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்ம என்ன பண்ணுவோம், ட்ரெயினில் ஊருக்கு போவோம். அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அந்த ட்ரெயின் புகை வண்டி எதில் போகுது பாருங்கள், சாலையில் போகுது. சாலையிலையா போகும் புகை வண்டி? தண்டவாளங்களில் தானே போகணும். அப்போ என்ன பண்ணணும்? அந்த புகை வண்டி முன்னாடி ஒரு சர்க்கிள் பண்ணுங்க. பண்ணியாச்சா? அடுத்தது சேவல்கிட்ட வாங்க. சேவலுக்கு எத்தனை கால்கள் இருக்கும்? இரண்டு கால்கள். ஆனால் நமக்கு கொடுத்துருக்க சேவலுக்கு எத்தனை கால்கள் இருக்குது எண்ணி பாருங்க. மூன்கா, மூன்றா, நான்கா? நான்கு கால்கள் இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த சேவலை ஒரு சர்க்கிள் பண்ணுங்க. அடுத்தது கோழியை பாருங்க. கோழிக்கு தலையில் கொண்டை இருக்குமா?
கொண்டை இருக்காது தானே. ஆனால் நமக்கு கொடுத்துருக்க கோழிக்கு தலையில் கொண்டை இருக்குமா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த கொண்டையை சர்க்கிள் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே வாங்க. கடலை பார்த்துருக்கீங்களா? நிலக்கடலை, வேர்க்கடலைன்னு சொல்லுவோமே, அந்த கடலை எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? ம் அது பூமிக்கு மேலேயா கிடைக்கும்? பூமிக்குள்ளே தான் கிடைக்கும். செடி, கடலை செடியை நம்ம பிடுங்கணும் அப்படின்னா அடியில் வேர் பகுதியில் தான் அந்த கடலைகள்லாம் அப்படியே முத்து முத்தாக இருக்கும். ஆனால் நமக்கு பாருங்கள், கடலைகள் மேலேயே தரையில் அப்படியே இருக்கிற மாதிரியே படர்ந்துருக்க மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது தவறா சரியா? அப்படி வராது, தவறு தானே. அப்போ அந்த கடலைக்கு சர்க்கிள் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே வாங்க. அங்கே யாரோ நாலு பேர் பறக்கிறாங்க பாருங்க. நத்தை. நத்தை பறந்து செல்லுமா? அது ஒரு பறவையா? இல்லை தானே. நத்தை ஊர்வனம், ஊர்ந்து தான் வரும். அப்போ அந்த நத்தையை சர்க்கிள் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே மரத்து மேலே கொஞ்சம் வாங்க. அங்கே மூணு பேர் யாரோ உட்காந்துருக்காங்க பாருங்க. வௌவால். வௌவால் பகலில் வருமாமா? வராது. வௌவால் இரவில் தான் வட்டமிடும், இரவில் தான் வெளியில் வரும். பகலில் வௌவாலை நம்ம பார்க்கவே முடியாது. அப்போ அதுவும் தவறு. அதுக்கும் ஒரு சர்க்கிள் பண்ணிடுங்க. இப்போ என்னெல்லாம் சர்க்கிள் பண்ணியிருக்கோம் பார்க்கலாமா? மரத்தில் இருக்க ஜாங்கிரி, பூனைக்கு இருக்க வால், தாத்தா கையில் இருக்க கைப்பிடி, பாப்பா காலில் போட்டிருக்கிற காலணி காலுறை, அப்புறம் புகை வண்டி, அப்புறம் சேவல், கோழி, நிலக்கடலை, நத்தை, வௌவால். இப்படி எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிட்டோம்? கண்டுபிடிச்சி சர்க்கிள் பண்ணிட்டோமா? நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நீங்களும் கண்டுபிடிச்சிட்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? அடுத்த வகுப்பில் நம்ம வேற ஒரு பாடத்தோட மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றிம்மா.